இந்த அற்புதமான வேளையில நாம தொடர்ந்து ஒரு விஷயத்தை உங்களிடம் நினைவூட்டி அதை பயிற்சியாக செய்வதற்கும் தொடர் முயற்சியில் இருக்கிறோம். அப்கோர்ஸ் உங்களுக்கு போர் கூட அடிக்கலாம், என்னடா இது திருப்பி திருப்பி ஒன்னே சொல்றாருங்க. ஏன்னா நாம எடுத்திருக்கிற இந்த முயற்சியில நமக்கு எதிராக அதாவது இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, பல லட்ச ஆண்டுகளாக நமக்குள்ள ஏற்பட்ட பதிவுகள். அது மட்டுமல்ல, தாய் தந்தை மூலமாக வந்தது, நாம அனுபவப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நமக்கு முன்னாடி நிற்கிறது. அவைகள் எல்லாத்தையும் நாம் அதோடு செல்லும் போது அவைகள் நமக்குள்ள ஆட்பறிக்கும், கொண்டாடும். அதன் மூலம் நம்மளுடைய ஆணவம் வளரும். ஆனா நாம இப்போ என்ன பண்றோம்னா, அதை திரும்பி பார்க்கிறோம். அது திரும்பி பார்க்கப்படும் போது இயல்பாகவே அதற்குள்ள என்ன ஆகும் அப்படின்னா, அடடா நம்மளை யாரோ பார்க்கறாங்களே, பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, இனி நாம பழைய ஆர்ப்பாட்டத்தை எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த முயற்சி எந்த சனம் வேணாலும் மாறிவிடும். நாம இப்போ சரி நமக்குள்ள இருக்கிற இந்த விஷயத்தை கவனிக்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் கவனிக்கிற போது டபக்குன்னு மாறிடும். அதற்காகத்தான் இந்த முயற்சியில இன்னைக்கு கூட அன்பர் ஒருத்தர் ஐயா சந்திச்சு அவங்க பேசும்போது பல இடங்கள்ல குறிப்பிட்டாங்க, ஐயா அந்த விழிப்புணர்வு என்பது எவ்வளவு அவசியம் என்பதை பிராக்டிக்கல் லைஃப்ல நான் சந்திக்கும் போது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு ஒளி, உள்ளொளி எனக்குள் இருந்து என்னை வழி நடத்துவதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். எத்தனையோ வாழ்க்கை சிக்கல் இருக்கத்தான் செய்யுது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவைகள் எல்லாமே என்னை விட்டு தள்ளி நிற்கிறது. என் பயணத்தை அது தடை செய்வதில்லை, அது இருக்கட்டும். ஆனா நான் என்னுடைய இந்த பயணத்துல ஒரு நல்ல அற்புத அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன் அப்படின்னு ஐயா சொல்லிட்டு இருந்தாங்க. ரொம்ப மகிழ்ச்சி.
அநேகமா அந்த தருணம் உங்களுக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கலாம். போன வாரம் கூட கொஞ்சம் கடுமையான வழியில இதனுடைய அவசியத்தை ஒரு கதையின் மூலம் குறிப்பிட்டேன். எத்தனை பேருக்கு அதை கதையா பார்க்க வேண்டாம், நேரடியா ஒரு விஷயத்த சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் நம்மளை காயப்படுத்துற மாதிரி இருக்கும். அதுக்காக அந்த கதையை பயன்படுத்தினேன். என்ன நேரடியா, நமக்கு அடுத்த வினாடி உறுதி கிடையாது. எப்ப வேணாலும் நாம இந்த உலகத்தை விட்டு நம்ம வேலையை முடிச்சுட்டு கிளம்ப வேண்டிய தருணம். பெரிய ஞானிகள்லாம் பல இடத்துல குறிப்பிடுறாங்க, there is no future, எதிர்காலம் ஒன்று என்று ஒன்று உன்னிடம் இல்லை, நம்ம கிட்ட இல்லை. That means எப்ப வேணாலும் நாம மரணத்தை சந்திக்கும் கூடிய தருணம் நிகழும். பயன்படுத்துறதுக்காக சொல்லலை. அப்போ அந்த நிலையை உணர்ந்தாதான் நாம இந்த விழிப்புணர்வினுடைய அவசியத்தை, அதை அடைவதனுடைய தீவிரத்தை அதிகப்படுத்துவோம். அதற்காக தான் அந்த கதையை சொன்னேன். அந்த சீடன் அந்த அனுபவத்தை பெற்றான். இரவு தூங்கும்போது அவனுக்கு மேல எந்த நிமிஷம் வேணாலும் அவனுக்கு மரணம் வரலாம். அப்போ அவன் விழிப்புணர்வு எழுச்சி பெற்றதை அவன் அனுபவித்தான். அதே போல நாம என்ன நினைக்கிறோம், இன்னும் பல ஆண்டு காலம், இன்னும் 100 வருஷம் வாழ போறோம், நம்ம வாழ்க்கை இதே போல நகரும் அப்படிங்கிற ஒரு கற்பனை. இன்னும் சொல்ல போனா உறக்கத்துல இருக்கிறோம். அப்படி இல்லை, இயற்கை அது போல இல்லை. வந்தவரெல்லாம் தங்கி விட்டால்னு ஒரு பாடல் கூட இருக்கு. எப்ப வேணாலும் அது தன்னோடு அரவணைத்துக் கொள்ளும். அப்போ கிடைத்த இந்த தருணம், இந்த நிமிடம் எவ்வளவு முக்கியமானது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த கதையை சொல்றேன். நிறைய பேரும் நாம் என்ன நினைக்கிறோம்னா, ட்ரை பண்றோம், கொஞ்ச நேரம் நிக்குது, அப்புறம் வர்றதில்லை, சரி நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு நாம என்ன பண்றோம், இந்த நல்ல அனுபவத்தை தள்ளி போடுறோம், போஸ்ட்மெண்ட் பண்றோம். காரணம், நம்ம நம்புறோம் அடுத்த நாள், அடுத்த மாதம், அடுத்த வருடம். நோ, அப்படி ஒன்று இல்லை அப்படின்னு உங்களுக்கு என்னைக்கு புரியுதோ இந்த பயணம் தீவிரமடைய ஆரம்பிக்கும்.
அதனுடைய வெளிப்பாடு வேறு விதமா இருக்கும். அதெல்லாம் நீங்க அனுபவப்படும் போது உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ஐயா ரொம்ப நேரம் பேசினாங்க ஒருத்தங்க, நம்ம மன்ற அன்பர். ஒரு சுமார் ஒரு 2 hours அப்படியே அருவி போல கொற்றியது அவங்களுடைய அனுபவம். அப்படியே பிரமிச்சு கேட்டுட்டு இருந்தேன் நான், என்னென்ன மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. கம்ப்ளீட்டா it comes out of their soul. அவங்களுடைய உள்ளுணர்விலிருந்து வந்த வார்த்தைகள் அதை கவனிச்சு, மேலாக ஆணவத்திலிருந்து வந்த பேச்சுக்கள் அல்ல. ஸோ அன்பர்களே, இந்த பயணம் ரொம்ப அவசியமானது. இந்த பிறப்பு மிகவும் போற்றுதலுக்குரியது, அரியதும் கூட. அரிது அரிது மாடினாய் பிறத்தலரிதுன்னு அவை சொல்றான். மிகப்பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்கு மாடினாக பிறந்தது. அதனும் அரிது கூன் குருடு செவிடு பேடு நீங்கி பிறத்தலரிதுங்கிறான். எந்த குறைபாடு இல்லாம பிறக்கிறது. இறுதியா என்ன சொல்றாங்கன்னா, தவமும் அறமும் ஆற்றுதல் என்ற ஒரு அற்புத நிலையை பெறுவது மிக மிக அரியது. அப்பேற்பட்ட ஒரு அரிதான விஷயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. நமக்கு கிடைச்ச இந்த அற்புதமான வாய்ப்பு என்னன்னு நாம புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் ஆழமா புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக திருப்பி திருப்பி சொல்றேன். நீங்க நினைக்கிற மாதிரி ஈஸியான ஒரு வாய்ப்பு இல்லை. Most prestigious, most powerful. நீங்க வார்த்தை எந்த வார்த்தை போட்டாலும் அதுக்கு அது இணையே இல்லை. அதற்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதமான ஒரு பிறப்பை நாம் பெற்றிருக்கிறோம். அதை சரியா பயன்படுத்துவதற்கு நல்ல குருவும் நமக்கு கிடைச்சிருக்காங்க. நம்ம பேராசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா மூணாவது படிச்சவங்க எல்லாம் அற்புதமா அவங்க அருட்தந்தையினுடைய தத்துவங்களை விளக்குறத நான் பார்த்திருக்கேன், ஆச்சரியப்பட்டிருக்கேன். நான் வெறும் மூணாவது தாங்க ஐயா படிச்சேன். சாமிஜி என்ன படிச்சாங்க நினைச்சு பாருங்க. எத்தனை பேர் டாக்டரேட் பண்றாங்க அவங்களுடைய தீசிஸை வச்சு. ஸோ அதனால நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொன்னா, இந்த பயணம் ஒரு அற்புதமான வாய்ப்பு தன்னுணர்வு பெறுவதற்கு. இன்னும் ஒரு சின்ன டிப்ஸ் இன்னைக்கு கொடுக்குறேன். உங்க வீட்டுல நிச்சயம் வாட்ச் இருக்கும். அந்த முள் ஓடுது பாருங்க, இந்த நொடி நகர்ற முள், அதை கவனிங்க. எவ்வளவு நேரம் உங்களால அட்டென்ஷன் டைவர்ஷன் இல்லாம, அதாவது மனம் இயங்காம அதை கவனிக்க முடிக்குதுன்னு பாருங்க, முயற்சி பண்ணி பாருங்க.
மேக்சிமம் உங்களால ஒரு 28ல இருந்து 30 செகண்ட் தான் உங்களால அதை கவனிக்க முடியும் ஆரம்பத்துல. அநேகமா நான் சொன்ன பயிற்சிகளெல்லாம் கொஞ்சம் முயற்சி பண்ணிருங்களாண்டா இன்னும் கொஞ்சம் அதிக வினாடிகள், not minutes, seconds. அப்ப பாருங்களேன், அவ்வளவு செகண்ட்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆயிடுது, இது மனம் சிதற ஆரம்பிச்சிடும். உங்களால அதை கவனிக்க முடியாது. மகாவீரர் ஒரு இடத்துல குறிப்பிடுறாரு, இது போல அந்த வினாடி நகருது பாருங்க, அது போல 48 நிமிஷம், not seconds, minutes, 48 நிமிஷம் ஒரு மனிதனால எந்த மன இயக்கமற்று அதை கவனிக்க முடியும்னா அவனால நிச்சயம் முழுமை அடைந்து விட முடியுங்கிறார், ஞானம் பெற்று விட முடியுங்கிறார். எவ்வளவு நிமிஷம்? 48 நிமிஷம் தான் அவர் சொல்றார் ஒரு இடத்துல. எவ்வளவு எளிதான விஷயமா தோணுது, ஆனா செஞ்சு பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. அடடா, அப்ப 48 நிமிஷம்னா நமக்கு இத்தனை செகண்ட் கூட போக மாட்டேங்குதே, நம்மளால முடியாதா, தயவு செய்து அப்படி நினைக்கவே நினைக்காது. அப்படி நினைச்சீங்கன்னா உங்க முயற்சி தடைபட்டு போகும். அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில அது நிகழவே நிகழாது. அப்படித்தான் தொடங்குங்கிறது உண்மை. அப்படி அதை புரிந்து கொள்ளுங்க. 10 செகண்ட், 20 செகண்ட், 30 செகண்ட் இப்படிதான் ஜாஸ்தி ஆகிட்டே வரும். 30 செகண்ட் நிற்கும், மிஸ் ஆயிடும், திரும்பி வேற எங்கேயோ மனம் ஓட ஆரம்பிச்சிடும். பரவாயில்ல, திரும்பி ரீகலெக்ட் பண்ணு. இப்படி உங்களால கொஞ்சம் அதிக நேரம், ஒரு நிமிஷம், 1.5 நிமிஷம் அப்படி எல்லாம் நீங்க அதிகப்படுத்த ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த உணர்வு மாற்றம் நிகழும். உடனே ஓ நமக்கு எல்லாம் கிடைச்சிருச்சுங்கிற எண்ணத்தை தயவு செய்து போட்டுறாதீங்க. உங்க ப்ரோக்ரஸ், உங்களுடைய முன்னேற்றம் அதை தடுக்கும், தடைபட்டு போகும். Keep on try. திரும்பி மீண்டும் அதுல முயற்சி செய்து கொண்டே இல்லைங்க. ஒண்ணும் இல்லை, ஒரு முன்னாடி ஒரு வாட்சை வச்சு அதோட நொடிமுள் நகர்றத எந்த எண்ணம் இல்லாம தொடர்ந்து கவனிச்சுக்கிட்டே இருங்க. எவ்வளவு நேரம் கவனிக்க முடியுதுன்னு பாருங்க, ஆச்சரியப்படுவீங்க. ஃபியூ செகண்ட்ஸ்க்கு மேல நம்மால ஆரம்பத்துல போக முடியாது. ஆனா தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அது வாழ்க்கையில பல சூழ்நிலையில பல இடங்கள்ல உங்களை தட்டி எழுப்பும்.
நீங்க உறக்கத்துல ஆற்ற செயல்கள் இருக்கு பாருங்க, அந்த இடத்துல உங்களோட நினைவு கூறும், நோ, நீ உறக்கத்தில் இந்த செயல் செய்து கொண்டிருக்கிறாய் என்ற உணர்வை தட்டி எழுப்பும். நமக்குள்ளேயே அந்த உள்ளொளி வீச ஆரம்பிக்கும். மறக்காதீங்க. இன்னைக்கு அது ஒரு பிராக்டிஸா வச்சுக்கோங்க. இன்னையில இருந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் அதுக்காக முன்னாடி வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்க வீட்டு வால்ல எங்கேயாவது ஒரு இடத்துல நிச்சயம் கிளாக் இருக்கும், நொடிமுள் ஓடிக்கிட்டே இருக்கும். எப்ப வாய்ப்பு கிடைச்சாலும் அதுக்கிட்ட எங்க உட்கார்ந்தாலும் அந்த நொடியும் உள்ள ஓட்டத்தை எந்த எண்ணம் இல்லாம தொடர்ந்து கவனிச்சு பாருங்க. அது எத்தனை செகண்ட் வந்தாலும் பரவாயில்லை. அதுக்கப்புறம் மிஸ் ஆச்சுன்னா don't worry, மீண்டும் வாய்ப்பு கிடைக்கும் போது அதை ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. எப்ப சான்ஸ் கிடைச்சாலும் அதை ட்ரை பண்ணி பார்த்துக்கிட்டே இருங்க. அது அந்த கால அளவை அதிகப்படுத்திக்கிட்டே வரும். பொறுமை வேணும். நீங்க நினைக்கிற மாதிரி உடனே மலர்ற நிகழ்ச்சி அல்ல, சுவிட்ச் போட்டா லைட் எரியற விஷயம் அல்ல இது. கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உள்ளொளி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ப்ராசஸ். ஸோ நமக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். ஓ, நமக்கு இது வராது, அதெல்லாம் ஞானிகளுக்கு தான். நோ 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 அப்படி என்னவே கூடாது. அப்படி என்றது மிக மிக தப்பு. நமக்கு இவ்வளவுதான் வரும் அப்படின்லாம் நினைக்காதீங்க. தொடர்ந்து இத ட்ரை பண்ணி பாருங்க. சிம்பிள் சிம்பிள் முயற்சி. இந்த வாரம் இதை அசைன்மெண்ட்டா எடுத்துக்கோங்க, ட்ரை பண்ணி பாருங்க. இது எவ்வளவு அதிகமா யாரால பண்ண முடியுமோ அவங்க அவங்க அனுபவத்தை அடுத்த கிளாஸ்ல எனக்கு எல்லாத்துக்கும் முன்னாடி பகிர்ந்துக்கங்க, மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும்னு சொல்லி இன்றைய சிந்தனையை நான் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.